أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாம் ஓர் இனிய மார்க்கம் என்றால் இந்த தலைப்பை ஒரு நாற்பது ஆண்டுகளாக தமிழகத்தில் பெருநகரங்களிலும் பட்டி தொட்டியெல்லாம் இந்த தலைப்பில் இந்து கிறித்தவ மதம் சாராத நண்பர்களை அழைத்து அவர்களுடைய மனதில் தோன்றுகின்ற சந்தேகங்களுக்கு விளக்கம் சொல்லி தாய் பிள்ளையாக தொப்புள்குடி உறவுகளோடு நாமெல்லாம் தொடர்ச்சியாக மத நல்லிணக்கத்தோடு வாழ வேண்டும் என்பதற்காக இந்த நிகழ்ச்சியை நாங்கள் தொடர்ச்சியாக நடத்தி வருகிறோம். இந்த நிகழ்ச்சியை நடத்திய பிறகு ஆரம்ப காலங்களில் சில இடங்களில் புரிதல் இல்லாமல் இருந்தாலும் தொடர்ச்சியாக இந்த நிகழ்ச்சியை நடத்திய பிறகு இரண்டு சமூகங்களுக்கு மத்தியில், மூன்று சமூகங்களுக்கு மத்தியில் நல்ல ஒரு நல்லிணக்கத்தை எங்களால் பார்க்க முடிந்தது. பொதுவாக இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையில் இஸ்லாமிய மக்களுக்கு மத்தியிலேயும் இந்து மத சமூக மக்களுக்கு மத்தியிலையும் கிறித்துவ சமூக மக்களுக்கு மத்தியிலையும் பல்வேறு இயக்கங்கள் வளர்ந்திருப்பதை பார்க்கலாம். ஒரு நாற்பது ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் இயக்கங்கள் எல்லாம் கிடையாது. இயக்கங்கள் வருகைக்கு பிறகு தவறான சித்தாந்தங்களை மக்களுக்கு மத்தியில் மத நல்லிணக்கங்களை கெடுக்கிற விதமான பேச்சுக்கள் எல்லா சமூகத்திலிருந்தும் தவறாக வழிநடத்தப்படுகிறது. அவ்வப்போது எல்லாராலையும் நடத்தப்படாது. நாம் ஆரம்ப காலங்களிலிருந்து எப்படி இருந்தோமோ, தாய் பிள்ளையாக பழகிட்டு இருந்தோமோ அது மாதிரி தான் இருக்கிறோம். ஆனால் மூன்று மதத்தை சார்ந்தவர்களும் ஆன்மீகத்தின் பெயரால் தவறான சிந்தனை உள்ளவர்கள், தப்பாக மக்களை வழிநடத்தக்கூடிய, அதை கொண்டு ஆன்மீகத்தை கொண்டு லாபம் அனுபவிக்கக்கூடியவர்கள், அரசியல் ஆதாயம் தேடக்கூடியவர்கள், நம்முடைய தாய் பிள்ளை உறவுகளுக்கு மத்தியிலே பிரிவினை வாதங்களை தூண்டிவிடுகிற விதத்தில் தவறாக தூபம் போட்டு விடுகிறார்கள். இந்த நிகழ்ச்சியின் மூலமாக அதை நாம் மாற்றி அமைக்கணும்னு நினைக்கிறோம். இயக்கங்கள் வளர்வது தப்பு கிடையாது, ஆரோக்கியமான விஷயம்தான். ஒவ்வொரு சமூகத்துக்குள்ளேயும் இயக்கங்கள் இருப்பது விழிப்புணர்வுக்கு தான். எந்த சமூகத்துக்கு எதிராக எந்த இயக்கத்தையும் நம்ம நடத்தக்கூடாது, ஆரம்பிக்கக்கூடாது. அப்போ இதை உருவாக்கி இந்த இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம் என்ற நிகழ்ச்சியின் மூலமாக அந்த இயக்கங்கள் கேட்கிற கேள்விகளுக்கும் தப்பான சித்தாந்தங்களை உருவாக்கப்பட்ட மக்களுக்கு மத்தியில் சரியான இஸ்லாத்தை கொண்டு போய் சேர்க்கணும். தவறாக சித்தரித்து ஒவ்வொரு சமுதாயத்தை பற்றியும் பேசிட்டாங்க, இனி அப்படி நடக்கக்கூடாது என்பதற்காகத்தான் இது போன்ற இனிய மார்க்க நிகழ்ச்சிகளை நடத்தணும். நிறைய கருத்து பரிமாற்றங்களை செய்து செய்து எல்லாம் வல்ல இறைவனின் அருளால் ஒரு நிலையை நாம் எட்டியிருக்கிறோம். எந்த நிலைன்னா, ஆரம்ப காலங்களில் நம்முடைய அப்பன் பாட்டன்மார்கள் தாத்தாமார்கள் எப்படி நல்லிணக்கத்தோடு வாழ்ந்தார்களோ அது போன்ற நிலைக்கு நாம் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நாம் மக்களை வென்றெடுத்திருக்கிறோம். மதம் என்பது ஒவ்வொரு மனிதனுக்கு உள்ளே இருக்கிற தனிப்பட்ட ஒரு விஷயம். நான் முஸ்லீமாக இருக்கிறேன் என்றால் எனக்கும் என் இறைவனுக்கும் உள்ளது. ஒரு சகோதரர் இந்துவாக இருக்கிறார் என்றால் அவருக்கும் அவருடைய மனதுக்கும் இறைவனுக்கு உள்ளது. ஒருவர் கிறிஸ்தவ மதத்தை தேர்வு செய்கிறார் என்றால் அது அவருக்கும் அவருடைய மனதுக்கும் இறைவனுக்கு உள்ளது. ஒருவர் கடவுளை வேண்டாம் என்று சொல்கிறார் என்றால் அது அவருக்கும் அவருடைய மனதுக்கும் நெருக்கமான ஒரு அம்சம். எந்த மதமும் வேணாம் அப்படிம்பார் ஒருவர், அது அவருடைய கொள்கை. அப்போ இஸ்லாம் என்ன சொல்லுது என்றால் எல்லா மனிதனுக்கும் சுதந்திரத்தை வழங்கியிருக்கு. யாரும் எதை தேர்ந்தெடுக்கவோ ஏற்கவோ மறுக்கவோ இஸ்லாம் அதை நமக்கு அனுமதி வழங்குது. அதே மாதிரி இந்திய ஜனநாயகமும் அனுமதி வழங்குது. ஒரு மதத்தை படிக்கவோ பார்க்கவோ விவாதிக்கவோ அதில் நின்று கருத்து பரிமாற்றம் செய்யவோ இது போன்ற நல்லிணக்க நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கோ இந்திய அரசாங்கம் நமக்கு அனுமதி கொடுக்கும். ஜனநாயக நாடு, யாரும் எந்த மதத்தை விரும்பி ஏற்கலாம், எந்த மதத்தை மறுக்கலாம். இது இந்திய நாடு நமக்கு வழங்கியிருக்கிற ஒரு சுதந்திரம். இந்தியா மாதிரி ஒரு நாட்டை உலகத்துல பார்க்கவே முடியாது. ஏன்? ஒரு மனிதனுடைய தனிப்பட்ட நம்பிக்கையில் ஒரு சமூகத்தை கொண்டே நுழைக்கக்கூடாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு எண்ண ஓட்டங்கள், சிந்தனைகள் இருக்கு. இஸ்லாம் இதை ரொம்ப அழகா சொல்லு, லக்கும் தீனுக்கும் வலிய தீன், உங்கள் மார்க்கம் உங்களுக்கு, எங்கள் மார்க்கம் எங்களுக்கு என்ற இந்த வகையில் இஸ்லாம் ஒரு அழகான ஒரு வழிமுறையை இந்த மனித குலத்துக்கு காட்டுது. எடுத்து சொல்லலாம், பேசலாம், பிரச்சாரம் செய்யலாம், நன்மை தீமைகளை பேசலாமே தவிர அதற்காக சண்டைகள் தேவையில்லை. ஒருவர் இந்துவாகவே இருக்கலாம், ஒரு முஸ்லீமாகவே இருக்கலாம். நீ முஸ்லீமாக ஆகத்தான் வேண்டும் என்று கட்டாயப்படுத்த வேண்டிய எந்த அவசியம் இல்லை. நீ இந்துவாக மாறித்தான் ஆக வேண்டும் என்று கட்டாயம் தெளிவுதான் வேணும். இந்துவாக இருந்து கொண்டு இஸ்லாத்தை தெளிவுபட்டுக்கிறணும். முஸ்லீமாக இருந்து கொண்டு இந்துக்களுடைய சடங்கு சம்பிரதாயங்கள், நம்பிக்கைகள், அவங்க நம்பக்கூடிய விஷயங்களை தெரிந்து தெளிவுபடுத்திக் கொள்ளாமே தவிர சண்டை எதுக்கு? ஒரு சண்டையும் தேவையில்லை. இன்றைக்கு இயக்கங்கள் தவறாக வழிநடத்தப்பட்டதனால் என்னவோ தெரியல, தப்பும் தவறுமாக ஒரு நல்லிணக்கம் கெட்டிருக்கிறது. இதை தவ்ஹீத் ஜமாத் ஆரம்ப காலங்களில் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னாடியே கணித்து இந்த நிகழ்ச்சியை தொடர்ச்சியாக நடத்தி நடத்தி இறைவன் அல்லால மீண்டும் இந்த தமிழகத்தில் ஒரு மத நல்லிணக்க சமூகமாக இந்தியாவுக்கு எடுத்துக்காட்டாக இந்த ஜமாத் விளங்குவதை நீங்கள் எல்லாம் பார்க்கலாம். ஒவ்வொரு ஊர்களையும் பள்ளிவாசலை பார்வையிடுவதற்கு நிகழ்ச்சி நடத்துகிறோம் தவ்ஹீத் ஜமாத் சார்பாக. இப்போ எல்லா எல்லா பொதுவான எல்லா முஸ்லீம்களுமே அந்த நிகழ்ச்சிகள் நடத்துகிறாங்க. பள்ளிவாசலில் என்ன நடக்குது, கோவிலில் அவங்கவுங்க மத வழிபாட்டு தெய்வங்களை அவங்களுக்கு இஷ்டப்பட்ட தெய்வங்களை வணங்குவாங்க. அதுக்கு சில சடங்கு சம்பிரதாயங்கள் வச்சுருப்பாங்க, எல்லாருக்கும் தெரிஞ்சது.
முஸ்லீம்கள் பள்ளிவாசலுக்குள்ள எப்படி தொழுகிறாங்க, அது உள்ள என்ன இருக்குது, சிலைகள் இருக்குதா, வேற என்ன செய்கிறாங்க என்று சொல்லி அவங்களுக்கு ஒரு ஆசை இருக்கும். பிற சமுதாய மக்களுக்கு ஒரு ஆசை. அப்போ பள்ளிவாசலை பார்ப்பதற்கு மாஸ்க் விசிட்டிங் அப்படின்னு சொல்லி போட்டு பள்ளிவாசல் பார்வை நேரம் என்று சொல்லி கொடுத்து பிற மத சகோ சகோதரர்களை அழைத்து வந்து பள்ளிவாசலை பாருங்க, அவங்களுக்கு ஒரு விருந்து வச்சு நீங்கள் வந்து இதை வந்து நாங்கள் என்ன செய்கிறோம், ஏன் இதெல்லாம் என்ன அடிப்படையில் செய்கிறோம் அப்படின்னா ஒரு மத நல்லிணக்கத்துக்காக. நீங்கள் வந்து நீங்கள் இந்துவாக இருந்து பள்ளிவாசலுக்குள்ளே வரக்கூடாதுன்னு எந்த தடையும் கிடையாது. ஒரு சில பள்ளிவாசலுக்கு இஸ்லாம் தடை விதிக்கும். காபான்னு ஒரு மக்காவில் இருக்கிற பள்ளிவாசலுக்கு ஒரு தடை, இஹ்ராமுடைய எல்லைன்னு இருக்கு. அந்த எல்லையில முஸ்லீம்களே ஒரு குறிப்பிட்ட நிலையில போகக்கூடாது, குளிப்பு கடமையாக இருந்தால் போகக்கூடாது, இந்த மாதிரி சட்டங்கள்லாம் இருக்குது. பள்ளிவாசலுக்குள்ள இந்த பள்ளிவாசலுக்குள்ள நாங்கள் குளிப்பு கடமையாக இருந்தால் வரக்கூடாது அப்படின்னு ஒரு சட்டம் இருக்குது. முஸ்லீம்களுமே பள்ளிவாசலுக்குள்ள வரக்கூடாதுங்கிறது சட்டத்துக்கு தான் சொல்லப்பட்டுச்சே தவிர ஒரு மதத்துக்காரங்க வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி சொல்லப்பட்டதில்லை. இந்துக்கள்லாம் வரக்கூடாது, கிறிஸ்தவர்கள்லாம் வரக்கூடாது அப்படிங்கிறது சொல்லப்படலை. அது தூய்மையை பேணப்படணுங்கிற அடிப்படையில் தான் சொல்லப்படுச்சே தவிர மற்றபடி தாராளமாக பள்ளிவாசலுக்குள்ள ஒரு இந்து சகோதரர் வரலாம், பார்க்கலாம், நாங்கள் எப்படி தொழுகிறோங்கிறத நீங்கள் என்ன செய்யலாம், வந்து ரசிக்கலாம், அதில் உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருந்தால் கேட்கலாம். இதெல்லாம் இருக்கணும். பரஸ்பரம் இருந்தால் மட்டும்தான் ரெண்டு சமூகமாக மூன்று சமூகமாக வாழ்கிற நமக்கு மத்தியில் தாய் பிள்ளை தொப்புள் கூடிய உறவு இருக்குது. நாங்களும் ஒரு காலத்தில் ஒரு இந்து மதத்தில் இருந்திருப்போம். பல வகையான பிரிவுகளில் தான் நாங்கள் இருந்தோம். இருந்து எங்களுக்கு சமத்துவத்தின் மீதோ அல்லது ஒற்றுமையின் மீதோ அல்லது நட்புக்காகவோ அல்லது ஒரு பழக்கத்தின் அடிப்படையிலோ வேற ஏதேனும் ஒன்று பிடித்து இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை நாங்கள் ஏற்றிருப்போம். ராமநாதபுரம் மாவட்டத்தில் சொல்லணும்னா இன்றைக்கும் அதற்கு சாட்சிகள் இருக்குது. கூரியூர் அப்துல்லா எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க ராமநாதபுரத்தில், அப்படித்தானே? பார்வதிபுரம், கூரியூர், அது மாதிரி இங்கிட்டு ராம்நாடுக்கு அவுட்டிலே நீங்கள் பார்க்கலாம், சக்கரக்கோட்டையில் எத்தனை சமுதாய மக்கள் இஸ்லாத்தை ஏற்கிறாங்க. இதெல்லாம் வந்து காலங்காலமாக நடந்துக்கிட்டு இன்றைக்கி நடக்குது. தவ்ஹீத் ஜமாத் வந்த பிறகு, தமுக வந்த பிறகு, இந்த அமைப்புகள்லாம் வந்த பிறகு நடக்குது. இது ஆரம்ப காலம் தொட்டே நடந்து கொண்டே இருக்கு. அதே மாதிரி இன்றைக்கு எத்தனை பேர் இந்து மதத்துக்கு மாறிக்கொண்டு தான் இருக்கிறாங்க. இந்தியர்கள் முஸ்லீம்களாக இருக்கக்கூடிய சிலர், ஒரு சிலர் இந்துவாகவும் மாறி இருக்காங்க. இந்து மதத்தில் லவ் பண்ணி திருமணம் முடிக்கிறாங்க, இந்து மதத்துக்கே மாறி இருக்கிறாங்க. ஆங்கிலேயர்கள் இந்து மதத்துக்கு மாறி, இதெல்லாம் என்ன, ஒவ்வொரு மனிதனும் தனக்கு எது சரின்னு படுதோ தன்னை தான் எதை விரும்புகிறாரோ அதை விரும்பி ஏற்றுக்கிடுவார். இந்திய நாடும் தடுக்கலை, இஸ்லாமும் தடுக்கலை. அதுக்கு போய் மதச்சாயை முடிச்சு அதுக்கு ஒரு லவ் ஜிகாதுன்னு வச்சு அதுக்கு ஒரு பேர் வச்சு ஏதாவது ஒன்று சொல்லி மக்களை குழப்ப வேண்டிய அவசியம் இல்லை. பிடிச்சிருக்கிறாங்க, ஏற்றுக்கிட்டாங்க. இது அவங்களுடைய மனம் சம்பந்தப்பட்டது. இதில் நாம போய் கடவுளுக்கு அந்த மனிதனுக்கு இடையில துண்டை போட முடியுமா? அதெல்லாம் அவன் போகக்கூடாது அப்படி சொல்ல முடியாது. அவர் ஆன்மீகம் என்பது மனசுக்கு நெருக்கமானது. அவர் எதை விரும்புகிறாரோ ஏற்றுக்குவார், மறுப்பார். இப்போ இந்த சமூக கட்டுப்பாடு என்பது இருந்தாலும் சமூக கட்டுப்பாடு ஒரு மனிதனுடைய ஆன்மீகத்துக்குள்ள இன்டர்ஃபியர் ஆகக்கூடாது, தடுக்கக்கூடாது. இதை ஏறு இதை மறு என்றெல்லாம் சொல்லணும். எடுத்து சொல்லலாம், பிரச்சாரம் பண்ணலாம், நல்லது கெட்டதை பேசலாம். அந்த அளவுக்கு உறவை பேணணுமே தவிர அதனால் நமக்குள்ள எந்த பிரிவினை தேவை கிடையாது. நம்ம எல்லாமே ஒரு தாய் மக்கள் என்று இஸ்லாம் நமக்கு சொல்லுது. இஸ்லாம் நமக்கு என்ன சொல்லித் தருது? இந்துவும் சரி, கிறிஸ்தவம் சரி, முஸ்லீமும் சரி, சீக்கியரும் சரி, பௌத்தரும் சரி, சமணரும் சரி, எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும், கடவுளே இல்லை என்று சொல்லுகிறவராக இருந்தாலும் ஒரு தாய் தந்தையருக்கு பிறந்த பிள்ளைகள் தான் என்று இஸ்லாமுக்கு வழிகாட்டு. யா யுஹன்னாஸ், மனித குலமே, இத்தக்கு ரப்பக்கும் அல்லதி ஹலக்கக்கும் மின் நஃப்ஸி வாஹிதா, உங்களை ஒரே ஒரு தந்தையின் மூலமாகத்தான் கடவுள் படைத்தார். பைபிளில் கூட இது இருக்குது. ஆதாம் ஏவாள் மூலமாகத்தான், ஒரு தாய் தந்தை மூலமாகத்தான் பிறந்தீர்கள் என்று இஸ்லாம் முதல்ல அந்த வாதத்தை வச்சு. அறிஞர் அண்ணா கூட அதை சொல்றாரு, ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அப்படிங்கிறார். அப்படித்தானே? கடவுள் இல்லை என்ற கொள்கையில சொன்ன அறிஞர் அண்ணா ஒரு கட்டத்தில் ஆராய்ச்சி பண்ணி என்ன முடிவுக்கு வந்தாரு? ஒன்றே குலம் ஒருவனே தேவன். நமக்கு குலம் ஒன்றுதான், ஜாதி ரெண்டு தான், ஆண் பெண் என்கிற இரண்டு ஜாதி தான், குலம் ஒன்றுதான், மனித குலம்தான், ஒரே தேவன் தான், ஒரு கடவுள் தான் என்கிற செய்தியை அறிஞர் அண்ணா சொல்றார். திராவிட சித்தாந்தத்தால் ஈர்க்கப்பட்டது. தந்தை பெரியாருமே கூட ஆரம்பத்துல கடவுள் மறுப்பாளராக இருந்தாலும் அவர் கடவுள் மறுப்பாளராக மட்டும் நிறுத்தி பார்க்க முடியல. ஏன்னு கேட்டால் அவருடைய புத்தகங்களை நம்ம வாசித்து பார்த்தால் பெரியார் சிந்தனைகள் நிறைய இருக்குது. ஒரு கட்டத்துல அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு இறைவனை இருப்பதைத்தான் என்னால் புரிந்து கொள்ள முடியுது என்று பெரிய அறிவியல் ஜீனியஸான ஆள். இப்படி எத்தனையோ பேர், ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனு, அந்த மாதிரி அணுவை பிளந்த விஞ்ஞானிகள், இன்றைக்கு வரைக்கும் கண்டுபிடித்த பல அறிவியல் அறிஞர்கள் ஒரே ஒரு சூப்பரா பவர், சுப்ரீம் பவர், எல்லாத்தையும் அடக்கி ஆளக்கூடிய அண்ட சராசரங்களையும் படைத்த ஒருவன் இருக்கிறான் என்பது உண்மைதான் என்கிற செய்தி எல்லாரும் சொல்றாங்க. அப்ப இது வந்து மனிதனை ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு கொள்கையா இருக்கு. நீங்க எந்த மதம் ஜாதியாக இருந்தாலும் நாமெல்லாம் ஒரு தாய் தந்தையர்களுக்கு பிறந்தவங்க தான். நாமளா மதங்களை கோட்பாடுகளை பிரிச்சு கொண்டோமே தவிர அதனால நம்மள வேற வேற என்று இஸ்லாம் சொல்லல. அதான் தொப்புள் கூடி உறவுன்னு சொல்றோம். உங்களுக்கு எங்களுக்குமான உறவு என்ன? நாங்களும் ஒரு தாய் வயிற்றுல பிறந்தவங்க தான் என்பதை சொல்லும் விதமாகத்தான் தொப்புள் கொடி உறவு. நாங்கள் ஒரு அறுநூறு வருஷத்துக்கு முன்னாடி இஸ்லாத்துக்கு வந்திருப்போம், எழுநூறு வருஷத்துக்கு முன்னாடி வந்திருப்போம், ஒரு நானூறு வருஷத்துக்கு முன்னாடி வந்திருப்போம். இன்றைக்கும் வந்து கொண்டே தானே இருக்கிறாங்க. இன்னைக்கும் இஸ்லாத்திலிருந்து போறவங்க இருக்கிறாங்க, வர்றவங்க. இதெல்லாம் ஒரு மனிதனுடைய ஆன்மீக அவனுக்கும் இறைவனுக்குமானது. இஸ்லாம் நமக்கு சொல்லுது எல்லாரும் ஒரு தாய் மக்கள், கடவுள் ஒண்ணு. கடைசியாக வந்த இறை தூதர் முகமது நபிகள் நாயகம். இந்த ரெண்டையும் ஒரு மனிதன் ஏற்கொண்டானா அவன் ஒரு இறைவனுக்கு விருப்பமான மனிதன் ஆயிடுவான், இஸ்லாமியன் ஆயிடுவான் அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமான ஒரு வழிகாட்டுதலை இஸ்லாம் மனித குலத்துக்கு வைக்கிது. அதையும் உங்களுக்கு சொல்லிட்டு இது போன்ற நிகழ்ச்சிகள் நடத்தப்பட வேண்டும். இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம் அப்படின்னா நாங்கள் எல்லா மார்க்கமும் இனிய மார்க்கம் தான், நாங்கள் தானே அதை சொல்ல முடியும். எங்கள் மார்க்கத்தை நடைமுறையில் அப்படி தான் இருக்கும். மாமா மச்சானாக, அண்ணன் தம்பியாக, அக்கா தங்கையாக, அத்தையாக, மருமகனாக இப்படி தான் நம்ம அழைத்துக் கொள்கிறோம். அதுவும் தென் தமிழகத்தை பொறுத்தளவுக்கு இந்த பழக்க வழக்கம் இன்னைக்கு நேரத்து இல்லை, காலங்காலமாக இருக்குது. இந்த அளவுக்குன்னா இப்போ சில ஊர்களெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தென்காசி, திருநெல்வேலி, ராமநாடு மாவட்டங்களில் ஒரு பஞ்சாயத்து நடக்குண்டா அந்த சமூகத்தில் உள்ள தலைவர்களை எந்த அமைப்பில் பிரிவில் இருந்தாலும் தலைவர்களை கொண்டு வந்து வச்சுருவாங்க. பிரச்சனை, குடும்ப பிரச்சனைக்காக வேண்டி அந்த தலைவர்களை வச்சு தான் தீர்ப்பே கொடுத்துருக்குறாங்க. கட்டுப்பட்டாங்க முந்தைய சமுதாயத்தில் உள்ள மக்கள். உங்கள் சமூகத்தில் உள்ள தலைவர்களை கொண்டு வந்து வச்சுருவாங்க. பஞ்சாயத்து பேசும்போது குடும்ப பிரச்சனைகள் அவங்களையும் மாமாமார் சித்தப்பமார்கள் எல்லாத்தையும் சேர்த்துக்குருவாங்க. சேர்த்து உட்கார வச்சு அவங்க தீர்ப்பு சொல்லியிருக்கிறாங்க. நாட்டாமைமார்கள்லாம் சேர்ந்து ஊர் முத்தவல்லிமார்கள் தலைவர்கள்லாம் சேர்ந்து அதெல்லாம் கட்டுப்பட்டிருக்கோம். அப்படிப்பட்ட சமுதாயமாக நம்ம இருந்திருக்கோம். சமீபத்தில் தான் நமக்கு மத்தியில் ஒரு பிரிவினைகள்லாம் ஏற்பட்டுச்சு. இதையெல்லாம் களை எடுத்து நாம என்னைக்கு அண்ணன் தம்பிமார்கள் தான், சித்தப்பு பெரியப்பமார்கள் தான், மாமா மருமகமார்கள் தான், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ஏன் தொப்புள் கொடி உறவுகள் தான் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு தான் இது போன்ற நிகழ்ச்சிகள் நடத்தும். நல்லிணக்கத்தோடு வாழணும். மதம் என்பது அவரவர் மனதுக்குள்ள உள்ளது. அதை வெளிப்படுத்தி நான் பெரியவனா நீ பெரியவனாங்கிற அடிச்சுக்கிற வேண்டிய எந்த அவசியமும் மதத்தினால வரக்கூடாது அப்படிங்கிறது நாங்கள் விடாப்பிடியாக இருக்கிறோம். அதை தான் நாங்கள் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக ஒவ்வொரு தடவையும் நாங்கள் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். இது போன்ற நிகழ்ச்சியின் மூலமாக இந்து சமய மக்கள், கிறிஸ்தவ சமய, இஸ்லாம் அல்லாத மக்கள் கேள்வி கேட்டு தெளிவு பெற்றதுனால இந்த மார்க்கத்தை இனிய மார்க்கம்னு நம்ம அறிமுகப்படுத்துவோம் அப்படிங்கிறனால தான் இனிய மார்க்கம்னு நிகழ்ச்சி போட்டிருக்கோம். இதை போட்டவங்க உங்கள் மனசுல வந்து அப்போ நம்ம மார்க்கெல்லாம் இனிமை இல்லாத மார்க்கமா அப்படின்னு நீங்கள் நினைச்சிட வேணாம். நாம தானே சொல்லணும், அவங்கவுங்க மார்க்கத்தை அவங்கவுங்க தான் சொல்லணும் என்பதற்காக இனிய என்ற வார்த்தை சுவைக்காக, இனிப்பு சுவைக்காக குறிக்க இல்லையா, அந்த வகையில தான் இனிமையாக இருக்குது இந்த மார்க்கம் என்று உங்களை கூப்பிட்டு என்ன நாங்கள் சொல்லணும்னு நினைக்கிறோம். வேற ஒன்றுக்காக இல்லை. மற்ற ஒரு ஆள் உயர்த்தி ஒரு ஆள் தாழ்த்தி அப்படிங்கிறதுக்காண்டி இந்த தலைப்பை போடலை. எல்லா மார்க்கமும் அவங்கவுங்களுக்கு இனிமை தான். யாருக்காவது கசப்பாக இருந்தால் அதில் இருப்போமா? இருக்க மாட்டோம், அப்படித்தானே? அப்ப நான் சொல்லணும்ல என் மார்க்கத்தை, நான் இனிமையில தான் இருக்கேன், வாங்க நீங்கள் வந்து கேளுங்க என்று சொல்வதற்காகத்தான் அந்த தலைப்பு போட்டிருக்கோம். அதனால அதை விகாரமாக பார்க்க வேண்டியதில்லை, சரியா என்பதற்கு தான் சொல்கிறோம். அந்த இந்த நிகழ்ச்சி நடத்தினப்புறம் நாங்கள் நிறைய ஃபீட்பேக்லாம் கேட்குறோம். பிற மத சகோதரர்கள்ட்ட, உங்களை போன்ற சகோதரர்கிட்ட கேட்டதில் இவங்க எங்களுக்கு பூஸ்ட் கொடுக்குறாங்க. உங்களை மாதிரி சகோதரர்கள் இந்த மாதிரி நிறைய நடத்துங்க மாமா மருமக்க மாதிரி சித்தப்புன்னு சொல்லி எங்களை சொல்லி வலியுறுத்தி இந்த மாதிரி மா ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு நிகழ்ச்சி நடத்துங்க, நம்ம அந்த உறவுகளை பேணிக்கிடுவோம், பழைய விட்ட உறவையெல்லாம் நம்ம தொட்டுக்குருவோம் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியை நம்ம தொடர்ச்சி நடத்துகிறோம். நீங்கள் நேரடியாக மனசில் என்ன தோணுதோ அந்த கேள்வியை உங்கள் மனசுக்குள்ளே எப்படி இருக்கு அப்படியே கேட்கலாம். என்ன எமோஷனில் கேட்டாலும் நாங்கள் கோவப்பட போகிறதில்லை. நீங்கள் ஒரு வகையில் புரிஞ்சு வச்சிருப்பீங்க, தப்பு கிடையாது. உங்களுடைய புரிதல் ஒருத்தருக்கு ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், வித்தியாசத்தில் புரிவீங்க. நாங்கள் அது சரிண்டா சரிமா, தப்புண்டா தப்பு. சில பதில்கள் எனக்கு தெரியாமல் இருந்தாலும் இஸ்லாத்தில் பதில் இல்லாத ஒரு விஷயம் கிடையாது என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். குர்ஆன் மற்றும் நபிமொழியின் ஆதாரத்தின் அடிப்படையில் நாங்கள் என்ன செய்வோம், அந்த பதிலை உங்களுக்கு சொல்லுவோம். சமூக ரீதியான கேள்விகளாக இருந்தால் அதுக்கும் பதில் சொல்லுவோம். அரசியல் ரீதியான கேள்விகளாக இருந்தால் நாங்கள் என்ன புரிந்து சரி என்று நினைக்கிறோமோ அதை உங்களுக்கு சொல்லுவோம். அதனால் நீங்கள் தாராளமாக கூச்சப்படாமல் கேள்வி கேளுங்க.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.